Welcome friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNUSRB இந்த எக்ஸாம் ஆல்ரெடி வந்துட்டு ரிட்டன் எக்ஸாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் next stage physical exam, CV. So இதுக்கெல்லாம் வந்துட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துட்டு வந்திருக்குது. ஸோ இதுக்கான டீட்டெயில் வந்து யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்கீங்க அப்படின்றத வந்துட்டு பார்க்குறதுக்கு tnusrb.tn.government.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ போயிட்டீங்க அப்படின்னா இதில் லாஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது டைரக்ட் இதில் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க provisional list of candidates eligible for CV, PMT, ET, PET. So இந்த லிங்க்கை வந்துட்டு நீங்கள் டச் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த PDF open பண்ணிங்கன்னா இந்த இதுதான் வரும், நோட்டீஸ் மாதிரி வரும், notice to the candidates. So அதாவது இப்போ வந்துட்டு ப்ரொவிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற நேமில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அடுத்ததாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், CV. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், PMTன்னு சொல்லுவாங்க, அது நடக்கும். அதுக்கப்புறம் ET endurance test and physical efficiency test. So இந்த ஸ்டேஜஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ செலக்ட் ஆகிருக்க கேண்டிடேட்ஸுக்கு வந்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் வந்து என்ட்ராகிறதுக்கான லிஸ்ட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நேம் லிஸ்ட்டில் வந்துட்டு உங்களுடைய நம்பர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. SI 2025 provisional selection list for CV, PMT, ET and PET. So இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா, அப்ளிகேஷன் நம்பர் நீங்கள் போடும்போது அதில் வந்திருக்கும். ஸோ அதில் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இதில் டோட்டலாக 75 பேஜஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து செலெக்ஷன் கேண்டிடேட்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் எக்ஸாம் சிவிக்கு வந்து நம்ம எப்படி தயாராகலாம் அப்படின்றத பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you.